அல்லாஹ் அவர்களுக்கு சிறந்த வாழ்வை கொடுத்தால் அவன் கத்த ஆரம்பிக்கிறான், அவன் மகிழ்ச்சி அடைகிறான். ஃபயகூலு ரப்பி அக்ரமன், என்னை படைத்த ரப்பு என்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்கிறான், என்னை படைத்த ரப்பு எனக்கு நிம்மதியை தந்திருக்கிறான். வஅம்மா இதா மப்தலாஹு ஃபகதர அலைஹி ரிஸ்கஹு, அதே மனிதனை நாம் சோதிக்க ஆரம்பித்தால், அதே மனிதனை நாம் கொஞ்சம் பிடிக்க ஆரம்பித்தால், அதே மனிதனினுடைய வாழ்விலே சில சோதனைகளை நாம் கொடுக்க ஆரம்பித்தால் மனிதன் கத்த ஆரம்பிக்கிறான், என் ரப்பு என்னை கைவிட்டு விட்டான், என் ரப்பு என்னை கண் கொண்டு பார்க்கவில்லை, என் ரப்பிற்கு நான் தான் கிடைத்தேனா என்பதாக அல்லாஹுவின் மீது அவநம்பிக்கை கொண்டு விடுகிறான். யா அய்யுஹல் இன்சான் மா வர்ரக பிரப்பிக்கல் கரீம், மனிதனே, சங்கையான உனது ரப்பை விட்டுவிட்டு உனக்கு எத்தனை அருள்கொடைகளை உன் ரப்பு செய்திருக்கிறான். உன் கண்களுக்கு முன்னால் எத்தனை சோகங்களோடி சோதனைகளோடி உலகம் பயணித்துக் கொண்டிருக்கிறது. சங்கையான உன் ரப்பை விட்டுவிட்டு.